வான்வார் கழல் அப்படிங்கிற ஆஹ் என்னது, நம்ம பாதம் போது நமக்கு இப்படி தோணுது, நம்ம பணிவா இருக்கும்போது இப்படி, பாதம் இங்கேயா இருக்கு, நம்ம பொறுத்த மட்டும் அது அங்க இருக்கு, அது வான்வார் கழல் அப்படி ஒரு நினப்பு இருக்கு.
ஆஹா. ம். ஆமா. ம். அவன் அவன் பாதம் அங்க. ம், ம். ம், ம்.
இந்த பாட்டினுடைய அஹ், பொருள் என்ன, ஒரு சாரம்.
ம்.
நீ வாசலைத்தான் திறக்கல, கொஞ்சம் வாயாவது தரேன், வாயை திறந்தாவது சொல்ல.
<laughs> ஆ.
இவ்வளவு நாங்க அவனை பத்தி பாடுறோம், கொஞ்சம் கூட உன்னுடைய ஒரு உருக்கமே இல்லை அவனுக்கு. உடம்பு உருகு.
கொஞ்சமாவது ஊன் உருகணும், உயிர் உருகணும்.
ஆமா, ஊனூரு. ஏன்னா அவர் பார்ட்டி எப்படி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி இல்லையா அவரு.
ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கு. ம், ம். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நானாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். தெய்வத்தமிழ் டிவி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். thiruvempavai மார்கழியின் மகத்துவம் சொல்லக்கூடிய அற்புதமான பாடல்கள். மணிவாசக பெருந்தகை நமக்காக அருளி இருக்கக்கூடிய மணிமணியான பாடல்களில் இன்றைக்கு ஆறாவது பாடல்.
ஆமா
இந்த தோழிமார்கள் எல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் வம்பு பேசுறதுலயும் கேலி கிண்டல் பண்றதுலயும் ரொம்ப குறிப்பா இருக்காங்கன்னு தெரியுது இல்லையா இந்த பாட்டுல இருந்து.
ஆமா, அதுவும் தெரியுது.
அஹ் இந்த பாடல்
நீங்க அந்த காலத்துல அந்த தோழிகளில் ஒருவரா இருந்திருப்பீங்கன்னு கூட தோணுது.
இது புதுசா இருக்கே, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை.
தூங்குற தூங்குறவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலையே நான்.
ஆஹ் ஓ, அது வேறயா?
<laughs>
நீங்க இப்ப சொன்ன உடனே பாக்குறவங்களுக்கு தெரிஞ்சது நான் எந்த வகையை சேர்ந்தவள் என்பது எல்லாரும் முடிவு பண்ணியிருப்பாங்க. ஆஹ் நாளைக்கு வந்து பாரு நான் வந்து என்ன செய்யறேன் அப்படின்னு இந்த தோழி முதல் நாள் சொல்லிட்டு போயிடுறா போல. ஆனா சொன்னபடி செய்யல.
செய்ய
பல தோழிமார்கள் அப்படிதான் இருப்பாங்க, அது வேற விஷயம். ஆனா இந்த தோழி இந்த சிவகாரியத்திற்காக எழுந்து வந்திருக்கணும் இல்லையா சொன்னபடி.
ஆமா
ஆனா எழுந்து வரவே இல்லை. ஒருவேளை நேரத்துக்கு எழுந்து வந்திருந்தாலே இந்த மற்ற தோழிமார்களுடைய கேலி கிண்டலுக்கு வேற விதத்துல ஏதாவது ஒரு காரணம் கண்டுபிடிப்பாங்க தான்.
ஆமா
இவ்வளவு எழுந்துக்கலையா, அதனால அவளை பார்த்து என்னமோ நேத்து பெருசா சொன்ன, நான் அப்படி பண்ணிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்னு, இப்ப வராம அங்க என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னு அவளை பார்த்து கேலியாக பேசுகிறார்கள்.
<laughs>
அதுக்கு பெரியவர்கள் சொல்றது என்னன்னா, ஆஹ் இந்த காரியங்களை தள்ளி தள்ளி போடுவாங்கல்ல சோம்பல் காரணமாக, அவங்கள தானே இதுக்கு உதாரணமாக சொல்லுகிறார்கள்.
ஆமா. ம்
இந்த சோம்பல்ல இருந்து நமக்கு என்ன செய்தி மீளுவதற்கு சொல்லுகிறார் manickavasagar.
ம் ம் திருவெம்பாவையை பயன்படுத்தி தமிழ் படிக்கணும் அப்படின்னு சொன்ன இதுல ஒரு வார்த்தை நென்னல் அப்படிங்கிறார்.
உம் நென்னல்.
நென்னல்னா நெருநல் அப்படின்னு வள்ளுவர் பயன்படுத்துறார். நெருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை படைத்து இவ்வுலகு.
நெருநல் உளரு உளனுருவன்.
பெருமைனா நம்ம அந்த பெருமிதம் அல்ல தெரியுமா? பெருமைனா மிகுதியாக காணப்படுவது. இந்த உலகத்துல அதிகமாக காணப்படுவது எதுன்னா மரணம். அந்த பொருள்ல பயன்படுத்தியிருக்கார் வள்ளுவர்.
ம். ஓ!
ஸோ அது நெருநல் என்கின்ற சொல்லு. அதே தான் இங்கே நென்னல் அப்படின்னு வருது. நென்னல்னா நேத்து. நேத்துக்கு நீ என்ன சொன்ன?
ம். வரேன்னு சொன்னேன்.
நீங்க ஒன்றும் வர வேண்டியது, நாளைக்கு நான் வந்து உங்களை எழுப்புறேன்னு சொன்னேன்.
நானே வந்து
எழுப்பினியா நீ எங்க போயிட்ட? அதுதான் ரொம்ப அழகு. நானே எழுப்பவன் என்றாலும் நானாமே போன திசையை பகிர எங்கடி போயிட்டேன்னு கேட்குறாங்க இல்லையா?
ம். <laughs> ஆமா.
கலோக்கியலா கேட்கும்போது எங்கடி போயிட்ட நீ அப்படின்னு அங்கதான் இருக்காங்கிறது தெரியும்.
ம். ம்.
இருந்தா போன திசையை பகராய். ஏன்னா அடுத்த வார்த்தை என்ன சொல்றது?
ம்.
என்ன வெடியிலையா இன்னும் புலந்தின்றோம் அப்படின்ட்டு.
என்னம்மா உனக்கு விடியல? ம்.
அதுல முக்கியமான குறிப்பு ஒரு அப்படியே போகிற போக்குல சொல்லிட்டு போறார். வானே நிலனே பிறவே. என்ன பிறவே?
ஆ அதுதான் விஷயம். ம்.
பிறவே அறிவறியான்னா இந்த வானத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் மட்டுமில்லை, தேவர் உலகத்தில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் மட்டுமில்லை, பூமியில இருக்கக்கூடிய உயிரினங்கள் மட்டுமில்லை, பிற உலகங்களிலும்.
ம்.
அந்த உலகங்கள் நாம பார்க்குற மாதிரி பூத உலகங்களா இருக்க வேண்டிய தேவையில்லை.
தேவையில்ல.
அவற்றுக்கு பெயரே பிளேன்ஸ் ஆஃப் கான்சியஸ்னஸ் அப்படி.
ம்.
பிரக்ஞையினுடைய அதாவது உணர்வு நிலையங்கள் எத்தனையோ இருக்கு. அதைத்தான் நம்ம லோகங்கள் என்று சொல்லுகிறோம். அதை மொத்தமா சேர்த்து ஒரு ஒற்றை சொல்ல பிறவேன்னு போட்டு பின் பின்னி காட்டுறாரு பாருங்க.
ம். இன்ஃபினிட்டிவ்.
ஆஹ் ஆஹ் ஆமா ஆமா எவ்வளவு இருக்குமோ அதனால பிறவேன்ட்டு அதை வகைப்படுத்தி சொல்ல முடியாது.
அது வந்து உங்களுடைய அறிவுத்திறத்துக்கு விட்டாச்சு. எவ்வளவு வேணாலும். ம், ம். சொல்ல முடியும்.
ஒரு பூமி அப்படிங்கிறத சொல்லலாம், மொத்தமா ஒரு வானம்னு சொல்லணும். எத்தனை உலகம்? பதினாலுன்னு சொல்றோம். இந்த அதுவும் இந்த பிரபஞ்சத்துல எவ்வளவுன்னு சொல்ல முடியாது.
ம்.
அதனால அப்படி பிறவே அப்படின்னு ஒரு வார்த்தை அப்படி போட்டார்.
ம்.
வான்வார் தலை அளித்துங்கிறார்.
த தானே வந்து தலையளித்தாட்கொண்டருளும்.
ஆமா, அது என்னது?
ஆ.
அதான் கருணை.
வந்து இறங்கியது அவதாரம் சொல்லுவாங்க இல்லையா?
கருணை அப்படின்னு கருணை கூர்ந்து பார்த்தல்னு அர்த்தம்.
ம். ம்.
தலையளித்து அப்படின்றது.
ம், ம்.
வான்வார் கழல் அப்படிங்கிற ஆஹ் என்னது, நம்ம பாதம் போது நமக்கு இப்படி தோணுது.
ஆஹா! ம். ஆமா.
நம்ம பணிவா இருக்கும்போது இப்படி பாதம் இங்கேயா இருக்கு, நம்ம பொறுத்த மட்டும் அது அங்க இருக்கு.
ம். அவன் அவன் பாதம் அங்க.
அது வான்வார் கழல் அப்படி ஒரு நினப்பு இருக்கு.
ம், ம். ம், ம்.
இந்த பாட்டினுடைய அஹ், பொருள் என்ன? ஒரு சாரம்.
ம்.
நீ வாசலைத்தான் திறக்கல, கொஞ்சம் வாயாவது தரேன், வாயை திறந்தாவது சொல்ல.
<laughs> அ.
இவ்வளவு நாங்க அவனை பத்தி பாடுறோம், கொஞ்சம் கூட உன்னுடைய ஒரு உருக்கமே இல்லை அவனுக்கு. உடம்பு உருக்கம்.
கொஞ்சமாவது ஊன் உருகணும், உயிர் உருகணும்.
ஆமா, ஊனூரு. ஏன்னா அவர் பார்ட்டி எப்படி ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி இல்லையா அவரு அப்படி.
ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கு. ம், ம், ம்.
ஸோ உனக்கு தான் இது பொருந்தும் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு பாரு.
அது மாதிரி. ம்.
அப்படிப்பட்ட உனக்கும், அதை சொல்லாம சொல்றாரு, அப்படிப்பட்ட உனக்கும் உருகாத உனக்கும் எங்களுக்கும் அவனை அறவே அறியாத மற்றவர்களுக்கும் அவனே தலைவன். சொல்லாத சொல்லில் நல்லோர்கள் நெஞ்சில் இல்லாது போலே இருப்பான், அடியார்கள் கண்ணில் அமிழ்தத்தில் நஞ்சில் நில்லாமல் நின்றே சிரிப்பான். யாரு? எல்லோர்க்கும் தந்தை இறைவன், அவன் நல்லோர்க்கும் தீயோர்க்கும் தலைவன். எல்லோர்க்கும் தந்தை இறைவன், அவன் நல்லோர்க்கும் தீயோர்க்கும் தலைவன்.
அடடா அடடா. இதுல நமக்கு வர்ற ஒரு குறிப்பு என்னன்னா, நல்லவர்களுக்கு மட்டும் இல்ல தீயவர்களும் திருந்தி வருவார்கள்னு ஆண்டவன் காத்துக்கிட்டு இருக்கான்.
உம் இதுல நம் நல்லவர்கள் தீயவர்கள்ங்கிறது நம்முடைய பார்வை, இறைவனுக்கு பார்வை அந்த பார்வை கிடையாது.
ஆஹ் ஆஹ்
God has no attitude. சிவத்துக்கு கருத்து கிடையாது.
உம்
சிவம் என்பது ஒரு கருத்தும் கிடையாது. ஆனா சிவனை தவிர வேறு எதுவுமே கருதாதவர்கள் தான் சிவனடியார். சரியா? சிவத்துக்கு கருத்து கிடையாது. God has no attitude.
அதனால சிவம் என்பதை உணர்வது என்று சொன்னால் எல்லாரையும் சமமாக பார்ப்பவர்கள் யாரோ அவர்கள்தான் அதை உணர முடியும்.
சமமாக பார்ப்பது இந்த
அதுல இந்த தோழி ஆஹ் இப்ப வரேன் அப்ப வரேன்னு இந்த சால்ஜாப் சொல்லிட்டே இருக்கிறத வந்து கூட ஒரு பெரியவர் ஒரு ஒப்புமைப்படுத்தி எழுதியிருந்தார், படிச்சேன்.
ம்
ஆஹ் கம்பன்ல பாத்தீங்கன்னா மாயமான் ஆஹ் இங்க நிக்கிற மாதிரி நிற்கும்.
ம் ம்
ராமனை வந்து ஏமாற்றி ஏமாற்றி மாரிசன் மாயமானா வந்தபோது ஆஹ் இங்க இருக்கிற மாதிரி இருக்கும், அங்க திடீர்னு தவ்வி இருக்கும், திடீர்னு பார்த்தா மலை உச்சியில இருக்கும், திடீர்னு பள்ளத்தாக்குல இறங்கி இருக்கும், தவி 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 போய்கொண்டே இருக்கிறது அப்படின்னு அதை ஒப்புமைப்படுத்தி சொல்லிட்டு, இந்த மாதிரி மாயமானை ஏன் ஒப்புமைப்படுத்தி நாம பாக்குறோம் அப்படின்னா, இப்படி எல்லா சத்காரியங்களையும் தள்ளி தள்ளி போடுபவர்கள் உலக மாயைக்குள்ளேயே உழன்று கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு ஒப்புமை போட்டிருந்தாங்க.
ம் ஆமா.
அது படிக்கும்போது எனக்கு கொஞ்சம் மனதிற்கு சுவாரஸ்யமா இருந்தது.
ம் சுவாரஸ்யமான
எங்க இருந்து எங்க நம்ம பெரியவர்கள் ஒப்புமை கொடுக்குறாங்கன்றத பாக்குறது.
அந்த பெண்ணை இவர்கள் அழைக்கிறதே மானே தான் அழைக்கிறாங்க.
ஆஹா, ஆஹ் கரெக்ட்.
ஆனா மனசு மாறிக்கிட்டே இருக்கு.
உம் உம்
நேற்றுக்கு வரேன் என்ன வரல, அப்புறம் நான் முதல்ல எழுந்துருவேன்ட்டு ஒரு நாள் சொல்லியிருக்க, இப்போ தூங்கிட்டு இருக்க.
உம்
அப்படியே பாட்டு கேட்டா அப்படி சிவன்ற பேர் சொன்னாலே உருகி போவேன்னு சொல்ற, கல் மாதிரி எவ்வளோ பாடுறோம் கேட்காத மாதிரி கல் மாதிரி இருக்க, நாணமே இல்லை.
உம் நாணமே இல்லைன்ட்டாங்களே.
அப்போ மாறி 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 போயிட்டு இருக்குல்ல, ரொம்ப மான் தானே இது.
உம் உம் அதை இன்னொன்னு சொல்லலாமா?
ம்
அஹ் அந்த மாயமான் வந்து பொன்மான், நீ மட்டும் பார்க்க மட்டும் அழகா இருந்தா போதுமாடி அப்படின்னு அவளை பார்த்து இன்னும் ஒரு குறும்பா கேக்குற மாதிரி இருக்குல்ல.
ம் <laughs> சரி சரி. ஆமாம், தன்மையும் அழகா இருக்கணும்ல, எழுந்துக்கணும் எழுந்துக்கணும்ன்ற மாதிரி.
தன்மையும் அழகா இருக்கணும். உம் உம்
எனவே அற்புதமான ஒரு பாடல் இது, இந்த ஆறாவது பாடல் சிறப்பு.
இந்த thiruvempavai பாடல் நிச்சயமா எல்லாருக்கும் மனதுக்கு இனிமையாக அமைந்திருக்கும் அப்படின்னு நம்புறோம்.
ம்
இனி தொடர்ந்து நாளைய தினம் திருவெம்பாவையினுடைய ஏழாவது பாடலை சந்திப்போம்.
தொடர்ந்து பருகுவோம்.
நன்றி.
நன்றி.